நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தேவனுடைய விகிதத்தை குறித்து நாம் தியானிக்கலாம். வேதாகமத்தில் நாம் நிறைய கணித கணக்கீடுகளை காணலாம். அவற்றை நாம் கவனமாக கவனிக்கும் போது அது தன்னிறைவுள்ள கிறிஸ்தவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணியை ஒலிக்கிறது. இஸ்ரவேல் மக்கள் எகிப்தில் நானூற்றி முப்பது ஆண்டுகளாக அடிமைத்தனத்தில் வாழ்ந்து வந்தனர். கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரனான ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்ததை விட முப்பது வருடங்கள் மட்டுமே அதிகமாயிற்று. இஸ்ரவேல் அடிமைகளின் வாழ்க்கை மிகவும் கசப்பாயிருந்தது. ஏனெனில் அதிகாரிகள் ஒவ்வொரு முறையும் எபிரேய ஜனங்களின் சுமைகளை அதிகரித்து வந்தனர். ஒரு காலத்தில் இஸ்ரவேல் மக்கள் செங்கல் செய்வதற்கு வைக்கோலை எகிப்தியர்கள் கொடுத்து வந்தனர். ஆனால் பார்வோன்கள் மாற மாற அடிமைத்தனத்தின் சுமை அதிகரித்தது. ஒரு கட்டத்தில் செங்கல் செய்வதற்கு வேண்டிய வைக்கோலை இஸ்ரவேல் மக்களையே சேகரிக்க சொன்னார்கள். என்ன ஒரு பரிதாபகரமான ஒரு நிலைமை! இஸ்ரவேல் புத்திரருடைய பிதாக்களின் வம்சத்தில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் இஸ்ரவேலில் யுத்தத்திற்கு புறப்படத்தக்கவர்களாகிய எண்ணப்பட்ட பேர்கள் எல்லாரும் ஆறு லட்சத்து மூவாயிரத்து ஐநூற்றி ஐம்பது பேராயிருந்தார்கள் என்று எண்ணாகமம் ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம் கூறுகிறது. ஆனால் வனாந்திரத்தில் காலேப் மற்றும் யோசுவாவை தவிர அவர்களில் எவரும் முழு இருதயத்தோடு தேவனை நம்பவும் தேவன் அவர்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை சுதந்தரிக்கவும் முடியவில்லை என்பதை நாம் காண்கிறோம். ஆறு லட்சத்து மூவாயிரத்து ஐநூற்றி நாற்பத்தெட்டு போர் சேவகர் தங்கள் அவிசுவாசத்தின் காரணமாக வனாந்திரத்தில் மடிந்தார்கள் என்று உபாகமம் இரண்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தில் வாசிக்கிறோம். காலேபையும் யோசுவாவையும் தவிர மற்ற எல்லா வீரர்களும் வனாந்திரத்தில் மடிக்கும்படி கர்த்தர் பார்த்து கொண்டார் என்று எண்ணாகமம் இருபத்தி ஆறு அறுபத்தி ஐந்தில் அறிந்து கொள்கிறோம். பாலும் தேனும் ஓடுகிற தேசமான கானானை குறித்து அவர்களுக்கு பெரிய கனவுகள் மற்றும் எதிர்பார்ப்புகள் இருந்த போதிலும் ஆறு லட்சத்து மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தெட்டு போர் வீரர்கள் வனாந்திரத்தில் அழிந்தனர். தங்களுக்கு முன்பாக சென்ற அக்கினி ஸ்தம்பத்தையும் மேக ஸ்தம்பத்தையும் கண்ட மனிதர்கள், தேவனுடைய குரலின் சத்தத்தை கேட்டவர்கள் வனாந்திரத்தில் கொல்லப்படுவதற்கு முன்பு முப்பத்தி எட்டு ஆண்டுகள் மட்டுமே நீடித்தனர். அவர்கள் தேவனுடைய சத்தத்தை கேட்டு அவருடைய பிரசன்னத்தை அனுபவித்தாலும் இறுதியாக வாக்கு பண்ணப்பட்ட தேசத்திற்கு செல்ல முடியவில்லை.
ஆறு லட்சத்து மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ஆண்களில் இரண்டு பேர் மட்டுமே கானானுக்கு வந்தனர். இது என்ன வகையான சதவிகிதம் என்று யோசித்து பாருங்கள். கர்த்தருடைய தராதரங்கள் அவ்வளவு உயர்ந்ததாக இருந்ததால் கனவு கண்டவர்களில் பெரும்பாலோர் கானானுக்குள் நுழையாமல் தடுக்கப்பட்டனர். இதேபோல் ரகசிய வருகையை பற்றி இயேசு கூறும்போது, ஒரு படுக்கையில் படுத்திருக்கிற இரண்டு பேர், திரிகை திரிக்கிற இரண்டு ஸ்திரீகள், வயலில் இருக்கிற இரண்டு பேரில் ஒருவர் மட்டுமே எடுக்கப்படுவார் என்று கூறியிருக்கிறார். பத்து கன்னிகைகளில் ஐந்து பேர் மட்டுமே திருமண ஊர்வலத்திற்கு வர முடிந்தது. அதையும் நினைவில் கொள்ளுங்கள். எனவே இன்றைய தியானத்தை ஒரு கேள்வியுடன் நிறைவு செய்கிறேன். ஏறக்குறைய ஆறாயிரம் வருட வேதாகம வரலாற்றிற்கு பிறகும் கூட விரைவில் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படும் அவருடைய வருகைக்கு உலகில் உள்ள கிறிஸ்தவர்களில் ஐம்பது சதவிகிதம் பேர் மட்டுமே இயேசு இருக்கும் இடத்திற்கு வர முடியும் என்றால் ஒரு வருந்தத்தக்க நிலை அல்லவா? இதை பற்றி இன்று சிந்திப்போம். கர்த்தருடைய சித்தமாயின் நாளை சந்திப்போம். ஆமேன்.